Welcome to Tamil Joy. இது வரைக்கும் யூடியூப் வரலாற்றிலேயே அதிக எண்ணிக்கையில் பார்க்கப்பட்ட முதல் 5 இடத்தை பிடிக்கும் தமிழ் படங்களோட டீசரையும் மற்றும் அதிக எண்ணிக்கையில் லைக் செய்யப்பட்ட முதல் 5 இடத்தை பிடிக்கும் தமிழ் படங்களோட டீசரையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதிக எண்ணிக்கையில் பார்க்கப்பட்ட டீசரில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட கபாலி படம் 33 மில்லியன் பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டு முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்த இடத்தை நம்ம இளைய தளபதி விஜயோட பைரவா படம் 15 மில்லியன் பார்வையாளர்களால் பார்க்கப்பட்டு இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மூன்றாவது இடத்தை நம்ம சூர்யா சாரோட சிங்கம் 3 படமும், நான்காவது இடத்தை நம்ம விக்ரம் சாரோட ஐ படமும், ஐந்தாவது இடத்தை மீண்டும் நம்ம இளைய தளபதி விஜயோட தெறி படம் இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததா அதிக லைக்குகள் பெற்ற டீசரில் முதல் இடத்தை நம்ம சூப்பர் ஸ்டாரோட கபாலி படமும், இரண்டாவது இடத்தை நம்ம இளைய தளபதி விஜயோட தெறி படமும், மூன்றாவது இடத்தை மீண்டும் நம்ம இளைய தளபதி விஜயோட பைரவா படமும், நான்காவது இடத்தை நம்ம தல அஜித்தோட வேதாளம் படமும், ஐந்தாவது இடத்தை நம்ம சூர்யா சாரோட சிங்கம் 3 படமும் இந்த சாதனைகளை தக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். இதில் இரண்டு சாதனைகளிலுமே நம்ம இளைய தளபதி விஜயோட இரண்டு படங்கள் தனித்தனியாக இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது நம்ம இளைய தளபதி விஜய் ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தாலும், நம்ம தல அஜித்தோட விவேகம் படத்தோட டீசர் அடுத்த மாதம் வெளிவந்து இந்த சாதனைகளில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.